வணக்கம் நண்பர்களே, D T H Tamil YouTube channel தங்களை அன்போடு வரவேற்கிறது. நான் உங்கள் D T H Tamizhan. இன்றைக்கான வீடியோவில் நீங்கள் வந்து டிவி வந்து வச்சுருக்கீங்க, அதை வந்து நார்மல் டிவியாக வச்சுருக்கீங்க, அது வந்து ஆண்ட்ராய்டாக இல்லை, நான் வந்து ஆண்ட்ராய்டு டிவியாக வாங்கணும்னு ஆசைப்பட்றேன் அப்படின்னு நினச்சின்னா ஒரு அமௌண்ட் போட்டு டிவி வந்து எல்இடி டிவி வாங்குற மாதிரி இருக்கும். ஆனால் அதுக்கெல்லாம் ஒரு சிறப்பான வழியாக இந்த பாக்ஸ் வந்து வந்திருக்கு. இது ஏர்டெலுடைய எக்ஸ்ட்ரீம் பாக்ஸு. இதை பற்றி நம்ம நிறையா வீடியோ வந்து போட்டிருக்கோம். மற்ற பாக்ஸில் இல்லாத அதிக சிறப்பம்சங்கள் இந்த பாக்ஸில் இருக்குது. ஆப்டிக்கல், ஈத்தர்நெட்டு, மெமரி கார்டு ஸ்லாட்னு நிறையா சொல்லிகிட்டே போகலாம். இந்த பாக்ஸு இதுக்கு முன்னாடி நம்ம வாங்கினோம்னா ஒரு மாதம் ஸ்கீமு அந்த மாதிரி தான் வாங்குற மாதிரி இருந்தது. ஆனால் இப்போது ஆறு மாதம் ஸ்கீமில் ஹெச்டி பேக்கில் வந்து கொடுத்துருந்தாங்க முன்னாடி. அதே இதில் கேஷ்பேக் ஸ்கீமாக புதுசாக ஒன்று கொண்டு வந்து கொண்டு வந்திருக்காங்க. மூவாயிரத்து அறநூறுவா நீங்கள் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டாப் அப் மாதிரி உங்கள் அக்கௌண்ட்டில் வந்து ஆட் ஆகிடும். அந்த ஆடான பேக்கில் நீங்கள் ஹெச்டி பாக்ஸ் வேணாலும் வாங்கிக்கலாம், எக்ஸ்ட்ரீம் பாக்ஸ் வேணாலும் வாங்கிக்கலாம். இந்த ரெண்டு பாக்ஸுமே நம்ம வந்து பண்ணிகிட்டு இருக்கோம். எக்ஸ்ட்ரீம் பாக்ஸில் த்ரீ பாயிண்ட் ஜீரோ பாக்ஸ் தான் சூப்பராக இருக்கும். இந்த பாக்ஸ் வந்து நம்மகிட்ட இப்போ அவைலபிளாக இருக்குது. இந்த பாக்ஸ் வச்சு நீங்கள் நார்மல் டிவி, ஆண்ட்ராய்டு டிவியாக மாற்றிக்கலாம். அதுக்கப்புறம் ஓடிடி வேணும்னா பார்த்துக்கலாம். ஆப்டிக்கல், ஈத்தர்நெட் எல்லாமே இந்த பாக்ஸில் வந்து இருக்குது. நீங்கள் இந்த பாக்ஸ் வாங்கினீங்கன்னா இந்த ரிமோட் வச்சுருந்து நீங்கள் வந்து யூடியூப்பில் போயிட்டு நீங்கள் என்ன வேணுமோ சர்ச் பண்ணால் வந்து பார்த்துடலாம். இது வந்து கேஷ்பேக் ஸ்கீமில் வருது வருது அதாவது பதினெட்டு ஹெச்டி சேனல் வந்துடும். இதில் இதில் Sun T V, K T V, Sun Music, Vijay T V, Vijay Super, Colors Tamil, Star Sports Tamil, Sun Music இந்த மாதிரியான பதினெட்டு ஹெச்டி சேனல் வந்து இந்த பாக்ஸில் வந்து வந்துடும். இதில் உங்களுக்கு பத்து குழந்தைங்க சேனலும் வந்துடும். குழந்தைங்க சேனலில் ச Sun Chutti T V, Cartoon Network, Pogo, Nick, six ஆக்ஸ் ஓடுறது, அது நிறைய பேர் எனக்கு வந்து தெரியல. ஒரு பத்து குழந்தைங்க சேனல் வந்து இதில் வந்துடும். மற்றபடி தமிழில் வர எல்லா சேனலுமே வந்துடும். ஜோதி டிவி மட்டும் வராது. இந்த கேஷ்பேக் ஸ்கீமில் நீங்கள் வேணும்னா ஜோதி டிவி கூட ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா நார்மல் ஆறு மாதம் கனெக்ஷன் வாங்கினோம்னா அதில் வந்து ஜோதி டிவி ஆட் பண்ணால் தனியாக நம்ம வந்து ரீசார்ஜ் பண்ணி ஆட் பண்ணுற மாதிரி வரும். ஆனால் இந்த கேஷ்பேக் ஸ்கீமில் வாங்கினா உங்களால் வந்து ஆட் பண்ண முடியும். இந்த பாக்ஸ் வந்து நம்மக்கிட்ட வந்து லிமிடெட் ஸ்டாக் தான் வந்து இப்போ ஸ்டாக் இருக்குது. நீங்கள் எக்ஸ்ட்ரீம் த்ரீ பாயிண்ட் ஜீரோ மட்டும்தான் வேணும்னு நினச்சிங்கன்னா இது வந்து கொரியர் பண்ணிக்கலாம். இல்லை எனக்கு எந்த பாக்ஸாக இருந்தாலும் பரவாயில்ல, எக்ஸ்ட்ரீம் பாக்ஸ் வச்சு நான் நார்மல் டிவி ஆண்ட்ராய்டு டிவியை மாற்றிக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, டிஷ் ஆண்டனோட வேணும்னு நினைக்க நினைக்கிறவங்க நம்ம வந்து புக் பண்ணுறோம். புக் பண்ணால் ஒரு ஒரு இருபது இருபத்தி நாலு மணி நேரத்தில் வந்து முடிக்கிற மாதிரி வந்து இது பண்ணுவோம். என்ன தகவல் எல்லாமே உங்களுக்கு வந்து உடனுக்குடன் அப்டேட்டில் இருப்போம். உங்களுக்கு மேலும் ஏதாவது சந்தேகம் இருந்தால் கீழே நம்பர் கொடுத்துருக்கேன், என் நம்பர் வந்து மெசேஜ் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு விவரமாக சொல்கிறேன். இந்த பாக்ஸில் நம்ம வந்து வாங்கினோம்னா இது வந்து நார்மல் டிவி ஆண்ட்ராய்டு டிவியாக மாற்றிக்கலாம். அதுக்கப்புறம் உங்ககிட்ட ஓடிடி இருக்குன்னா நீங்கள் லாகின் பண்ணி பார்த்துக்கலாம். இது வந்து டிஷ்ஷு அடித்தா மட்டும்தான் இந்த பாக்ஸ் வந்து வச்சு பார்க்க முடியும். மற்றபடி இன்டர்நெட் மூலிமா வந்து பார்க்குற மாதிரிலாம் இல்லை. நீங்கள் டிவி பார்க்குறது வேறு, இன்டர்நெட் மூலிமா யூஸ் பண்ணுறது வந்து வேறு. மேலும் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கீழே நம்பர் கொடுத்துருக்கேன், நம்பருக்கு மெசேஜ் அல்லது கால் பண்ணுங்கள், உங்களுக்கு விவரமாக சொல்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம டிடிஹெச் தமிழ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட வர பெல் ஐக்கன் வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோ தகவல்கள்லாம் நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களை உடனுக்குடன் வந்து சேரும். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிற நண்பர்களே, நன்றி.